அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக. வேற யாரு?
ஐயா வணக்கங்க ஐயா. என் பேர் சரவணன் ஐயா. ஐயா நாங்கள் வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து சாமி கும்பிட்டு தலைமுறையாக கும்பிட்டுருக்காங்க.
உங்க தாத்தா
அது கோ தலைமுறை தலைமுறை கோயில் வச்சு கும்பிட்டுருக்காங்க ஐயா. அதில் அந்த கோயிலில் நான் குடியிருக்கிறோங்க ஐயா. அந்த கோயிலில் குடியிருக்க எனக்கு எதுவும் பிரச்சனை என்னன்னு தெரியல. எனக்கு என்ன திரும்ப
தலைமுறை தலைமுறையாக அவங்க தாத்தா கட்டின கோயிலுக்குள்ளே நீங்கள் குடியிருக்கீங்களா? சரி.
அதில் இருக்கிறத எதுவும் பிரச்சனைகளா இல்லை? எனக்கு நம்ம திருமணம் ஆகலை, தங்கச்சி கல்யாணம் அவங்க
தங்கச்சிக்கு எத்தனை வயசாகுது?
தங்கச்சி நாற்பது வயசு ஆச்சுங்க. அவங்க திருமணம் பண்ணி இப்போ கணவரோட இல்லை, என் கூட தான் இருக்காங்க, ரெண்டு பசங்களோட இருக்காங்க.
என்ன கடவுள்?
அம்மன் தாங்க ஐயா, அம்மன் நாகம்மன்.
அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. நீங்கள் அகத்திய பெருமான்கிட்ட வணங்கி நின்னுங்க, பார்த்து சொல்லுவாங்க. அந்த பக்கம் எப்படி
அதாவது அவங்க முன்னாடி கட்டின வீடு தாத்தா பாட்டன் காலத்தில் இன்னும் தம்பிக்கு திருமணம் ஆகலை, அவங்க சகோதரிக்கும் திருமணம் அந்த இது இல்லை. அவங்க திருமண வாழ்க்கைக்கு வரணும். அதனால எதுவும் பிரச்சனையா இல்லை அது இருக்கிறது அப்படியே இருக்கட்டுமா இல்லை ஈகோல வாழ்க்கைக்கு எதுவும்?
எதுனாலும் அங்கே வரணும், கோபூஜை பார்க்க வரணும்.
ஆ அது சொல்லிட்டுங்க.
இதை விபூதியெல்லாம் தட்டுமையா, அதை உள்ளே தட்டி ம் கொட்டி விட்டுருங்க.
இதில் கொட்டி விட்டுமா?
என்னையா எப்படி இருக்குது உங்கள் ஏரியா? எப்படி இருக்குது? சச்சங்கம் போட்ட பிறகு எப்படி இருக்குங்க? ஆளுக்கு தொடர்பாளர்கள் இருக்காங்களா?
ஆ
குறை என்ன?
அதாவது இவங்க முன்னோர்கள் கட்டின ஆலயத்துக்குள்ளே இவங்க குடியிருக்காங்க. ஆனால் இயல்புலையே இவங்க சகோதரிகளுக்கு கல்யாணம் நடக்கலை, இவருக்கும் கல்யாணம் நடக்கலையா. அதனால் அது அம்மன், அம்மனோட ஆலயம். என்ன அம்மன்? என்ன அம்பாள்?
அலமேலு மங்கை முத்துலட்சுமி
அலைமேலு மங்கை முத்துலட்சுமி உங்கள் வீட்டில் உள்ள தெய்வமா?
குலதெய்வம் குலதெய்வம்
அதனால அது எதுவும் தெய்வ குற்றமாக இருக்குமா, அதனால் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அது அது தீரதுக்கு என்ன வழி? உங்கள் பேர் சொல்லிருங்க.
வீடும் கோயிலும் ஒன்றாவே.
வீடும் கோயிலும் ஒன்றாவே இருக்குது. முன்னோர்கள் கட்டி வச்ச ஆலயத்துக்குள்ளே குடியிருக்காங்க. ஆமாம், அதனால் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்காங்க.
பூஜை பண்ணிட்டு நம்ம தான் பண்ணிக்கிட்டு
ஓஹோ, இந்த அம்மா வந்திருக்க.
ஒரே ஒரே வளாகமா? ஒரே தளத்திற்குள் இருக்கின்றதா? ஒரே வளாகம்.
ஓம் அகதி சாய நமக. ஓம் அவங்க காலில் விழ வேண்டாம், விழ வேண்டாம், காலில் விழக்கூடாது.
கருவறை வாசல் வீடு நோக்கி உள்ளதா?
நீங்களே
வீடு இருக்கும் திசை, வாசல் இருக்கும் திசை தெற்கு நோக்கி.
நீங்கள் அங்கே அங்கே வரணும். கோயிலுக்கு கோபுரத்தை இங்கேருந்து வருவாங்க, உங்களை கூப்பிட்டு வந்துடுவாங்க. அது பிரபஞ்ச, அது இறைவனே அவராக எடுத்த தலம்.
இப்போ சஷ்டி
உயராற்றல் என்று வணங்கி வலம் வருகின்ற தலத்தில், உயராற்றல் என்று வணங்கி வலம் வருகின்ற தலத்தில் எத்தகைய குறையும் இல்லை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஆமாம், இவரை குரூப்பில் சேர்த்து விட்ருங்க.
அதே மாதிரி
எக்குறையும் இல்லை. அத்தலமதில் குடியிருக்கின்ற நிலையும் எக்குறையும் இல்லை.
அங்கே வந்து
திருநீற்று சாம்பல் பெற்று அற்புதமாய் ஆலயத்திலும் இல்லத்திலும் வைத்து அணிந்து வணங்கி வாருங்கள்.
அங்கே வாங்க, இதே மாதிரி சச்சங்கம் உங்கள் இடத்துலையும் போடுவோம். நீங்கள் கிளியர் ஆகும்போது உங்கள் இடத்துல போடுவோம்.
நிச்சயமாக அக்குறையால் அன் ஆற்றலால் குறையில்லை, நடக்கின்ற கர்ம வினை குறையால் நடைபெறுகின்றது.
கட்டாயம் வந்துருங்க.
அம்மாற்றமும் நல்மாற்றமாக பலன் பெறும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி பால திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவப் படத்தை இல்லத்திலும் ஆலயத்திலும் இரண்டு பெற்று வைத்து, திருவேல் இரண்டு பெற்று இல்லத்திலும் ஆலயத்திலும் வேல் வைத்து வணங்க ஆசி வழங்குகின்றோம்.
நீங்கள் யோ ரெண்டு பழம் கொடுத்துருங்க இவருக்கு.
எக்குறையும் இல்லா நிலை பெற்று வளம் வர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
பால திரிபுர சுந்தரி படம் கொடுத்துருங்க அவருக்கு.
ஒரு முறை சபை நாடி ஒரு கோமாதா பூஜை காண அற்புதமாக வாழ்த்துக்கள் கூறி ஆசி வழங்கி குறை அனைத்தும் நீங்குகின்ற நல்நிலை ஆசிதனை சற்சங்க பெருவிழா நிகழ்வு சரணாகதி நிலைக்குள்ளிருந்து வழங்கி மகிழ்கின்றோம். யாம்
ஓம் அகதி சாய நமக. இன்னொரு போட்டா, இன்னொரு போட்டா அவருக்கு. ஆ அவருக்கு அவருக்கு ஒன்று. வாங்க வாங்க.
நீராற்றுகின்ற தான தர்ம கைங்கரிய புண்ணிய மத்தியிலிருந்து உமக்கு சேர வேண்டிய புண்ணியத்தை வழங்கியிருக்கிறார்.
ஓம் அகதி காதல் வாங்க. வேண்டாம் வேண்டாம்
அதுதான் நிகழ்ந்திருக்கின்றது. புண்ணியம் கைவந்து சேர்ந்திருக்கின்றது.
வேண்டாம், காலில் வணங்க வேண்டாம்.
இனிவரும் காலங்கள் அப்புண்ணியம்தான் உமை சபை நாடி சச்சங்க நிகழ்வு நாடி வர வைத்திருக்கின்றது என்று ஆசை.
பாவம் நீங்கள் கத் பூஜை ரூமில் வச்சுக்கோங்க. முப்பெரும் தேவிகளோட ஆற்றல் வாழை தேவி, சித்தர்களோட தலைவி.
தொடங்கியது நல்நிலை என்று மனதில் சாந்தி நிலையோடு செல்க. அத்தனையும் நல்நிலையாய் நடைபெறும். அகத்தியன் ஆசி.
உங்களை கும்பிட்டா அகத்தியரை கும்பிட்ட மாதிரி எல்லாரையும் கும்பிட்டு
ஒரு புனர்ஜென்ம கோமாதா பூஜை, அது எப்பூஜை ஆயினும் சரி.
சீக்கிரம் கொடுங்க. நீங்கள் கேட்க போறீங்களா? கேளுங்க கேளுங்க கேளுங்க.
உம்.